Erode Lok Sabha தொகுதி அதிமுக வேட்பாளர் அசோக் குமார் அமெரிக்காவில் முதுகலை பொறியியல் பட்டப்படிப்பு முடித்துள்ளார். 1992 முதல் 2005 வரை மைக்ரோசாஃப்ட், இன்டெல் நிறுவனங்களில் பணியாற்றியுள்ளார். பின்னர் சொந்த ஊருக்கு திரும்பியதும் கல்வி நிறுவனங்களை தொடங்கினார். கோவிட் காலத்தில் ஆற்றல் என்ற அறக்கட்டளை தொடங்கி நடத்தி வருகிறார். அசோக் குமார் பாரம்பரிய பாரதிய ஜனதா குடும்பத்தைச் சேர்ந்தவர். மொடக்குறிச்சி பாரதிய ஜனதா எம்எல்ஏ சரஸ்வதியின் மருமகன். கடந்த 4 மாதங்களுக்கு முன்தான் அதிமுகவில் இணைந்தார். கட்சியில் சேர்ந்த கையோடு அவருக்கு எம்பி சீட் கொடுக்கப்பட்டது. ஈரோடு கலெக்டர் ஆபீஸில் நேற்று வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். அதில் அவரது சொத்து பட்டியலை இணைத்து இருந்தார். அசோக்குமார் தனது பெயரிலும் தனது மனைவி பெயரிலும் 648 கோடி ரூபாய் சொத்துகள் இருப்பதாக பிரமாண பத்திரத்தில் தெரிவித்துள்ளார். அசோக்குமாரின் வங்கி கணக்குகளில் 6,99,59,500 ரூபாயும் மனைவியின் வங்கி கணக்குகளில் 3,83,78,000 இருப்பு உள்ளது. அவரது கையிருப்பில் 10 லட்சமும் மனைவியின் கையிருப்பில் 5 லட்சமும் உள்ளது. அசோக்குமாரிடம் 10.1 கிலோ தங்க நகையும் மனைவியிடம் 10.6 கிலோ தங்க நகையும் உள்ளது. இருவரின் பெயரிலும் வீடுகள், அலுவலகங்கள், காலியிடங்கள் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். அசோக்குமாருக்கு 526,53,09,500 ரூபாய் மதிப்பிலான அசையும் சொத்தும் 56 கோடியே 95 லட்சம் அசையா சொத்தும் உள்ளன. மொத்தம் 583,48,09,500 ரூபாய் மதிப்பிலான சொத்து உள்ளது. அவரது மனைவிக்கு 47,38,78,000 ரூபாய் அசையும் சொத்தும் 22 கோடியே 60 லட்சம் ரூபாய் அசையா சொத்தும் உள்ளன. ஈரோடு லோக்சபா வேட்பாளர்களில் பணக்கார வேட்பாளராக உள்ளார் அசோக் குமார்.